இன்னைக்கு என்னடானா எல்லாரும் திங்கக்கிழமை வேலைக்கு கிளம்புவாங்க. இன்னைக்கு என்னடானா அவர் படுத்துட்டு டீ குடிக்க கூட எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. ஏன் எந்திரிங்க காஃபி குடிங்கன்னு கேட்டால் ம் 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 அப்படின்னு வாயை மட்டும் அசைக்கிறாரு. அது என்னன்னு நம்ம கேட்கலாம் வாங்க. என்னதுங்க? ம் அது இப்படி தான் சொல்கிறாரு. சொல்லுங்க இன்னொரு டைம். ஆ மௌனம்
அடிச்சு விட்டா நேற்று.
வாய்ஸ் வருது.
ம்
நான் அடிச்சு நான் என்னைய நேற்று சண்டை அவ்வளோ திட்டு திட்டுறாரு என்னைய. அதனால தான் அவருக்கு வந்து வாயில் வந்து கொப்பளம் கொப்பளமாக புண்ணு வந்துருச்சான் அப்படின்னு சொல்கிறாரு. நான் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கல, பார்த்து
ம் அன்பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி பாரு.
உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தாதான் தெரியும். ஆனால் மெயின் ரீசன் வந்து இன்னைக்கு வேலைக்கு போகணும். சனி ஞாயிறு திங்கள் வாரத்தில் மூணு நாள் நம்ம ஆள் எப்போவுமே லீவ் போட்டுருவார். என்னதான் ஒரு அர்ஜென்ட் ஒர்க்குனாலும் திங்கக்கிழமை வேலைக்கு போக மாட்டார், தலைகீழ நின்னாலும். அதனால் இன்னைக்கு லீவ் போட்டார். இன்னைக்கு இவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் பார்க்கணும். இன்னைக்கு பெட் காஃபி வந்து காலையில் காலையில் குடிக்காமல் இல்லை இருக்கிறனால குடிச்சு பெட் காஃபி காலையில் காலையில் வந்து குடிக்கிறாங்க ப்ரெஷ் பண்ணாமல். அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கு தோணுது. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணுவோம். ரெண்டு பேரும் என்ன விளையாடுறீங்க? அப்பு ஹாய் சொல்லு. சூம்பாத ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. சொல்ல மாட்டேன். டூ அம்மா கூட டூ ஹாய் சொல்லு. ஏய் உன் உன் ஊத்த வாயை கொண்டு போய் என் பிள்ளைகிட்ட வைக்காத, தள்ளி வை.
ம் ம் ம்
புள்ள கிஸ் அடிச்ச உனக்கு கொண்டு போயிட வேண்டாம். எனக்கு உன் வாயை ஊத்த வாயி ப்ரெஷ் பண்ண மாட்டேன். என்ன என் மகன்? சரி பாய் சொல்லுங்க. கட் அடிச்சிட்டல.
ம் ம் ம்.
ம் பத்தியா ஆகுனா நம்ம ஏதாவது வேலைக்கு போங்கங்க, எதுவும் ரெடி பண்ணவான்னு கேட்டோம்னா ம் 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 வாயவே கழிச்சுக்கிட்டு இருக்காரு. எங்கேயோ கட் அடிச்சிட்டாரு. ஓகே பாய். நீங்கள் எல்லாம் சேஃபாக வேலைக்கு போயிட்டு வாங்க, பத்திரமா இருங்க.